ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான மாலாடு வந்து எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இதே ஸ்வீட்டே பண்ண தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு உடச்சக்கடலை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ உடச்சக்கடலையை வந்து நான் ட்ரை ரோஸ்ட்டு வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ட்ரை ரோஸ்ட்டாக வந்து பண்ணணும், ரொம்ப வந்து வறுத்துடக்கூடாது. லைட்டாக அந்த வாசனை வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வறுக்கக்கூடாது. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துனா கரெக்டாக இருக்கும். இப்போ ஆற வச்சுட்டு உடச்சக்கடலையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நைஸ் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அரை கப் சர்க்கரையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதையும் வந்து நைஸ் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்தோம்னா அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது ஏலக்காய் பவுடர், அது வந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து முந்திரி முந்திரி வந்து இதில் வறுத்து போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கால் டம்ளர் அளவுக்கு நெய் வந்து எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணி அதில் இந்த முந்திரியை வந்து ஃப்ரை பண்ணி இப்போ இந்த மிக்சரோட நம்ம கலந்துக்கலாம். முந்திரி நல்லா வந்து வறுத்தெடுக்கணும். இது பண்ணும் போதே அவ்வளோ வந்து அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் வந்து ஹாட்டாக இருக்குது. லைட்டாக ஆறின உடனே நம்ம ஸ்பூன் வச்சு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், சூடு தெரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறின பின்னாடி கை வச்சு இப்படி பிடிச்சா பிடிக்கிற பக்குவம், அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். உதுத்தா உதுக்கிறது, பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ மேலே கொஞ்சம் வந்து வாசனைக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் சூடு ஆறின பின்னாடி. இது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நடுவில் அந்த முந்திரியோட. Thank you for வாட்சிங்.